அட அட அட, பட்ஜெட் வரும்போது அப்புறம் என்ன ஏகப்பட்ட சலுகை எல்லாம் இருக்கும், ஆமா நிச்சயமா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு ஒரு மனக்கணக்கெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்குமா இல்லையா? அப்படி பட்ஜெட்ல என்ன அறிவிப்பு வந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்கோம். அவங்களும் அதுக்கான பதில் சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு பாருங்க.
அரிசி பருப்பு கூட ஜிஎஸ்டி போட்டுக்கிறாங்க, அது நமக்கு தேவையா?
சில குறிப்பிட்ட மெடிக்கலில் கூட பெரிய மருந்துகளுக்கு வேணால் ஜிஎஸ்டி போடலாம். இந்த சாதாரணமாக வாங்குகிற எந்த பில்லுக்குமே ஜிஎஸ்டி போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்.
மத்திய தாக்கல்னாலே என்னன்னு தெரியாது, அதனால உங்களுக்கு தெரியுமாண்ணா? இல்லை தெரியல.
ரொம்ப கஷ்டப்படுறோம். கேஸ் விலையெல்லாம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும்.
டூ பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் தான் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. அதை வந்து அஞ்சு லட்சமாக உயர்த்தணும்னு பல வருஷமாக அது கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. பட் அது வந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும்.
நகை விலை வந்து ஒரு நடுத்தரமான குடும்பம் வந்து அந்த ஒரு நகை எடுத்து போட்டு பாவம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் வந்து அறு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கண்டிப்பாக வந்து மிடில் கிளாஸ்க்கு நல்ல ஒரு இது இருந்ததுன்னா, பட்ஜெட் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து மிடில் மிடில் கிளாஸ் மக்கள் ரொம்ப பாதிப்படுறாங்க. அது கொஞ்சம் கம்மி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ஒரு ட்ரெயினில் அவங்களுக்கு ஒரு சலுகை இருந்தது. ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷன் ரேட்டில் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ச இது சலுகை வந்து இப்போ நின் நின்றுச்சு இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்தால் சீனியர் சிட்டிசன் நல்லாயிருக்கும்.
வியாபார ரீதியாக அதாவது ஜிஎஸ்டி அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
வியாபாரம் சம்மந்தமாக டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஜிஎஸ்டி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதெல்லாம் பெட்ரோல் கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறையும்.
ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை என்பது மிக மிக குறைவு. அதனால் திட்டங்கள் எல்லாம் பாதியிலே இருக்கிறது. எனவே அந்த பட்ஜெட்டில் கூடுதலாக ரயில்வே பட்ஜெட்டில் பணம் ஒதுக்க வேண்டும்.
குடும்ப பெண்களுக்கு வந்து சிலிண்டர் விலை ஆயிரத்தி சில்லறை ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் இன்னும் குறையலை. குறைக்கணும்னு நாங்கள்லாம் சந்தோஷப்படுவோம். குறைச்சால் சந்தோஷப்படுவோம்.
பேப்பருக்குரிய வரி வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் போடுறாங்கண்ணே, அது வந்து கம்மி பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கம்மி பண்ணி கொடுத்தா அச்சக தொழில் நல்லா இருக்குமே.
என் போன்ற முதியோர்கள் பெட்ரோலில் வந்து வரியை கொஞ்சம் இது பண்ணி கொடுக்க வேணும். வரி வரி சுமையை குறைக்க வேண்டும்.